உலகெங்கிலும் வாழும் Spiritual Talks Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் ஜோதிடர் Guru Varadharaja Perumal. நம்ம சேனலில் வரக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து குருவுடைய வக்ர பலன்கள் பார்க்க போகிறோம். குரு வந்து வக்ர நிலைக்கு வரப்போகிறார். அதாவது குரு இப்போ வந்து அதிசார பயிற்சியின் மூலியமாக கடகராசிக்குள்ளே இருக்கார். கடகராசியில் இருந்துட்டு இருக்கார். அதிசார நிலை அப்படின்றது வந்து நம்ம ஏற்கனவே நம்ம அதிசார பலன்கள் பார்க்கும்போது சொல்லியிருக்கோம். அதாவது தான் வரக்கூடிய ராசி மண்டலத்துக்கு முன்கூட்டியே வந்துடுறது வந்து அதிசார பயிற்சி. ஸோ அந்த நிலையில் இருந்துட்டு இருக்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய உச்ச வீடான கடகராசியில் இருக்கிறார். அதாவது மிதுனத்திலிருந்து அதிசார பயிற்சி அடைஞ்சு கடகராசியில் வந்திருக்காரு. இப்போ வந்து திரும்ப தன்னுடைய இயல்பு நிலையான மிதுன ராசிக்கு வர வேண்டிய இயல்பு ஸ்தானத்துக்கு வர வேண்டிய நிலைக்கு குரு பகவான் திரும்புகிறார். அதுக்கு பேர் தான் வக்ர நிலை அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ரிவர்ஸில் திரும்ப வந்து மிதுன ராசிக்கு வந்து மிதுன ராசியில் கிட்டத்தட்ட வந்து 119 நாட்கள் இருக்க போகிறார். அதாவது நம்ம நவம்பர் 18ஆம் தேதியில் ஆரம்பிக்கிற அந்த வக்ரம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி மிதுன ராசிக்குள்ளே வந்துடுவார். மிதுன ராசிக்குள்ளே வந்த பின்னாடியுமே வக்ர நிலை தொடர்ந்து, அதாவது நம்ம மார்ச் 2026 மார்ச் மாதம் வரைக்கும் கூட இருக்கு, 17ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. ஆக மொத்தம் 119 நாட்கள் வக்ர நிலையில் குரு பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போறார் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். மிதுன ராசியில இருந்து தன்னுடைய பகை வீடுன்னு சொல்லக்கூடிய மிதுன ராசியிலிருந்து குரு பகவான் என்ன மாதிரியான வக்ர நிலையிலிருந்து என்ன மாதிரியான பலன்களை ஒவ்வொரு ராசிக்காரருக்கும் கொடுக்க போறார் அப்படின்றத பார்க்க போகிறோம். தொடர்ந்து காணொலியை பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு எல்லாத்துக்கும் பயனுள்ளதாக இருக்கும். தாய் அன்புக்கு அடையாளமாக விளங்கக்கூடிய கடகராசிக்காரர்கள். கடகராசிக்காரர்கள் வந்து நம்ம சந்திரனுடைய ஆதிபத்தியம் பெற்ற ஒரு ராசிக்காரர்கள். அது வளர்பிறை சந்திரன், தேய்பிறை சந்திரன் என்னவா இருந்தாலும் சந்திரன், அதாவது மனோகாரகன், தாய்க்காரகன் சொல்லக்கூடிய சந்திரனுடைய ஆதிபத்தியத்தில் பெற்றவங்க, அந்த ஆதிபத்தியம் பெற்ற ராசிக்காரர்கள் அப்படின்றனால சந்திரனுடைய சொந்த வீடு அது. கடகராசின்றது வந்து சந்திரனுடைய சொந்த வீடு. அந்த ராசியில் பிறந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா இயற்கையாகவே அந்த எல்லாத்தோடையும் நட்பு பாராட்டுறது, எல்லாரையும் வந்து நான் தன்னுடைய உறவுகளாக நினைக்கக்கூடியது, எல்லாத்துக்கும் சாப்பாடு வச்சு அழகு பார்க்குறது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கடகராசிக்காரர்களோட தனித்துவமான தன்மை. காரணம் என்னம்னா ராசிநாதன் தாய்க்காரகனான சந்திரன். அப்போ தாய் உள்ளத்தோட எல்லாத்தையும் அணுகிறது. அது ஆணோ பெண்ணோ, கடகராசியில் பிறந்தவங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அந்த இயற்கையாகவே இந்த தாய்மை உணர்வு அப்படின்றது நிறையவே இருக்கும். ஒரு தாய்மை உணர்வு அப்படின்னா என்னென்னா பாகுபாடு பார்க்காம எல்லாத்தையும் தன்னுடைய குழந்தைகளாக நினைக்கக்கூடியவங்க. ஸோ இதுதான் வந்து நம்ம கடகராசிக்காரர்களை பற்றி நம்ம பிரதானமாக சொல்ல வேண்டிய விஷயம். அவங்களோட இன்டெப்த்தான ஒரு மனநிலை இதுதான். அதை தாண்டி இவங்களோட தொழில் திறன், அதாவது வணிகத்திறன் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ராடினரி இருக்கும். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா விற்பனை துறையில், அதாவது மார்க்கெட்டிங், சேல்ஸ் எல்லாம் சொல்கிறோம் இல்லையா, இதுலலாம் வந்து இவங்களை அடிச்சுக்க ஆளே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு பக்காவான ஒரு ஒரு விற்பனை என்ன மேலாளராகவும் நிர்வாகியாகவும் வர்றதுக்கான அமைப்புகள் இன்னும் நிறைய உண்டு. டிஜிட்டல், அதாவது அதே நேரத்தில் இந்த டெக்னாலஜி எல்லாம் வந்து ஈஸியாக உள்வாங்கிக்கக்கூடிய தன்மைகள்லாம் இருக்கும். இவங்களுக்கு பெரிய ஈடுபாடு வந்து ஆடம்பர விஷயங்களில் இல்லைன்னா கூட இவங்களுக்கு அதெல்லாம் தேடி வந்து சேரும். ஆடம்பர விஷயங்கள் நம்ம சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு காஸ்ட்லியான ஒரு Mobile phone, laptop, computer, car, இந்த மாதிரியான ஒரு சுகபோகம் விரும்பக்கூடியவங்களுக்கு கிடைக்குதோ இல்லையோ, விரும்பாத இவங்களுக்கு கடகராசிக்காரர்களுக்கு வந்து அதெல்லாம் வந்து எளிதாக வந்து சேர்ந்துடும். அப்படி ஒரு விதிவிலக்குகள் பெற்ற ஒரு ராசிக்காரர்கள் யாருன்னா நம்ம கடகராசிக்காரர்கள் தான். இவ்வளோ சிறப்பு பண்புகள் கொண்ட இந்த கடகராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த குருவுடைய வக்ர பயிற்சி காலம், அதாவது 119 நாட்கள் எப்படியான பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். அதாவது இந்த 119 நாளில் வந்து பார்த்திங்கன்னா முதல் ஒரு மாதம், அதாவது நவம்பர் 18 இருந்து டிசம்பர் 21 வரைக்குமான அந்த ஒரு மாத காலம் வக்ர பயணத்தில் இருக்க போகிறார். இந்த வக்ர பயண காலம் வந்து எப்படி எங்கேருந்து எங்கே போக போகிறாருன்னா, உங்கள் ஜென்ம ராசியில் இருந்துட்டு இருக்கக்கூடிய அதிசாரத்தில் உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே வந்த குரு பகவான் திரும்ப தன்னுடைய இயல்பான இருக்கக்கூடிய ராசிக்கு போகிறதுக்காக ஒரு பயணத்தை எடுக்கிறார். அதுதான் வக்ர பயணம். இந்த வக்ர பயணம் அப்படின்றது ஒரு மாதம் இருக்க போது, நவம்பர் 18 டு டிசம்பர் 21. அதுக்கப்புறம் மிதுனத்தில் போய் அங்கேயுமே வக்ர நிலையில் தொடர தான் போகிறார். உங்கள் ராசிக்கு 12ஆம் வீடாக வரக்கூடிய மிதுன ராசியிலிருந்து வக்ர நிலையில் தொடர போகிறார் கிட்டத்தட்ட மார்ச் 17ஆம் தேதி வரைக்கும். அப்போ மொத்தமாக 119 நாட்கள். இந்த 119 நாட்கள் வக்ர நிலையில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்கு பாக்யாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் என்ன மாதிரியான பலனை கொடுக்க போகிறாருன்னு பார்க்க போகிறோம். அவர் உங்களுக்கு ராசிக்கு பாக்யாதிபதி மட்டும் இல்லை, ராசிக்கு 6ஆம் இடத்துக்குரிய ருணரோக சத்ருஸ்தான அதிபதியும் அவர் தான். ரெண்டு ஆதிபத்தியம் பெறக்கூடிய இந்த குரு பகவான் இந்த ரெண்டுல எந்த ஆதிபத்திய பலனை அதிகமாக கொடுப்பார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ருணரோக சத்ருஸ்தானம் சொல்லக்கூடிய 6ஆம் இடத்து பலனை தாண்டி உங்களுக்கான பாக்கியங்களை கொடுக்கக்கூடியவர். ஏன்னா இயல்பாகவே மிதுன நம்ம கடகராசிக்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா யாரோடையும் நட்பு பாராட்ட தான் செய்வாங்களே தவிர்த்து எதிரியை நினைக்க மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்கள முழு சுபகிரகமான குரு பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால தான் அவர் வந்து உங்களுக்கு பாக்கியாதிபதியாக வந்து அமர்ந்துறார். இயற்கையை வந்து பார்த்தீங்கன்னா குருவுடைய மீன ராசி தான் உங்களோட பாக்கியஸ்தானம். அப்போ அந்த மீன ராசிக்கு அதிபதியான குரு உங்களுக்கு பாக்கியாதிபதியாக வந்துடுறாரு. ஸோ இது காரணம் என்னென்னா, நீங்கள் நல்ல எண்ணங்களோட எல்லாத்தாரையும் பழகிறதுனால தான். ஸோ இந்த சிறப்பை வந்து கொடுத்துட்டு இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ர நிலையில் இருக்க போகிறார். வக்ர நிலை அப்படின்றது வந்து ஒரு நிலையற்ற நிலைன்னு தான் சொல்ல முடியும் நம்ம. அதிசாரமும் அதுதான். இப்போ அதிசாரத்தில் உங்களுக்கு இயற்கையாக உங்களுக்கு வந்து அடுத்த வருஷம் 2026 ஜூன் மாதம் வர வேண்டிய குரு பகவான் முன்னதாகவே இப்போ வந்துட்டார். வந்துட்டு இப்போ திரும்ப அவர் வந்து இயல்பு நிலைக்கு வர்றதுக்காக அவருடைய இருந்த ராசியான மிதுன ராசிக்கு பயணிச்சிட்டு இருக்காரு. அதுவும் ஒரு அதிசாரம்ன்றதும் ஒரு மாதிரியான நிலையற்ற தன்மைன்ற மாதிரி வக்ரமும் ஒரு நிலையற்ற தன்மை தான். உங்களுக்கு நல்லதை செய்யக்கூடிய குரு பகவான் இப்படி நிலையற்ற தன்மைகளில் தொடர்ந்துட்டு இருக்கக்கூடிய காலங்களில் வந்து உங்களுக்கு எப்படியான பலன் கொடுக்க போறாரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மொதல் விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கங்க, குரு பகவான் மறைஞ்சாலும் நன்மை செய்வார். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா 12ஆம் இடத்துல அமரக்கூடிய குரு பகவான் மிக சிறந்த உன்னதமான யோகங்களை கொடுப்பார் அப்படின்றது சித்தநாதருடைய ஜோதிடத்தை நமக்கு கொடுத்த சித்தநாதருடைய வாக்கு. எதனால அப்படின்னு கேட்டிங்கன்னா, 12ஆம் இடம்ன்றது வந்து மறைவு ஸ்தானம் மட்டும் இல்லை, நம்மளுடைய விரயஸ்தானம் அதுதான். வெளிநாட்டு பயணங்கள், நம்மளுடைய தூக்கம், விருந்து உபச்சாரங்களை கலந்துக்கிற விஷயங்கள், இதை பற்றியெல்லாம் சொல்லக்கூடிய ஸ்தானமாகவும் அந்த 12ஆம் இடம் இருக்குது. கணவன் மனைவி தாம்பத்திய வாழ்க்கையை பற்றி சொல்லக்கூடிய ஸ்தானமாகவும் இந்த 12ஆம் இடம் இருந்துகிட்டு இருக்கு. அவ்வளோ சிறப்புகள் பெற்ற இந்த 12ஆம் இடத்துல உங்களுக்கான யோகங்களை செய்யக்கூடியவராகவும், பொதுவாகவே முழு சுபத்துவ கிரகம்னு சொல்லக்கூடிய குரு பகவான் அமரும் போது சுப விரயங்கள் செய்யறதுக்கான வாய்ப்புகளை கொடுப்பார். சுப விரயம் செய்கிறோம் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு தர்மம் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு தாண்டி தான் நம்ம தர்மம் பண்ண முடியும். ஸோ அதுக்கான வருமான வாய்ப்புகளையும் வசதி வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருன்னு அர்த்தம். அது 12ஆம் இடத்துலேருந்து வக்ர நிலையில் இருக்கிறார் அப்படின்னா, அப்போ அந்த வக்ர பலன்றது வந்து பார்த்திங்கன்னா தான் கொடுக்கக்கூடிய ஆதிபத்திய காரகத்துவ பலன்களை பலமாக கொடுப்பாங்கன்னு அர்த்தம். அப்போ இனி வர்ற காலங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எப்படி சொல்கிறது, ஒரு சுப தர்ம காரியங்கள், புண்ணிய காரியங்கள், சுப விரயங்கள் இதெல்லாம் செய்கிறதுக்கான ஒரு நல்ல ஒரு வாய்ப்புள்ள ஒரு காலமாக இருந்துகிட்ருக்கு. அதுலேயும் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா 12ஆம் இடத்து குரு வந்து தர்ம காரியங்கள், குறிப்பாக வந்து இந்த இறைப்பணி, இந்த மாதிரி கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணுறது, இந்த அளவுக்கான யோகங்களை கொடுக்கக்கூடியவர் தான் 12ஆம் இடத்து குரு. நிம்மதியான தூக்கத்தை கொடுப்பார். அதுவும் ரொம்ப முக்கியமானது. தூக்கம் கெட்டுச்சுன்னா நம்ம வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் வருது அப்படின்றதுக்கான ஒரு அடையாளமாக அதை எடுத்துக்கலாம். அதனால இவ்வளோ நாள் தூக்கம் கெட்டு சங்கடங்களில் இருந்துகிட்டு இருந்தீங்கன்னா இது நீங்கள் அதெல்லாம் சரியாகி நிம்மதியான தூக்கமும் நிம்மதியான மனநிலையும் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்றத எடுத்துக்கலாம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த இறைப்பணி, இந்த பக்தி மார்க்கம், அது போக வந்து கஷ்டப்படுறவங்களுக்கான உதவி செய்யக்கூடிய இடத்துக்கு உங்களை குரு பகவான் உயர்த்த போகிறார் இந்த 119 நாட்களில் அப்படின்றத நீங்கள் தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். அதையும் தாண்டி அடுத்த 2026 ஜூன் மாதம் வரைக்கும் அவர் வந்து உங்களுக்கு 12ஆம் இடத்துலேருந்து தொடர போகிறார். ஸோ நல்ல பலன்களை கண்டிப்பான முறையில் குரு வந்து நிச்சயமாக கொடுப்பார். உங்களுக்கான பாக்கியாதிபதி குரு நிச்சயமாக உங்களுக்கு பாக்கியங்களை வாரி வழங்குவார்ன்றதுல எந்த சந்தேகமும் வேண்டியதில்லை. மேலும் குரு பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே வந்து பார்த்தீங்கன்னா அவர் வக்ரத்தில் இருக்காரு, அதிசாரத்தில் இருக்காரு, எந்த நிலையில் வேணால் இருக்கட்டும், அதை பற்றி கவலையப்படாதீங்க. குரு வந்து பார்த்தீங்கன்னா முழு சுபகிரகம். அவருடைய மகத்துவத்தை ஒரு ஜோதிடராக நான் நிறைய உணர்ந்திருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம நிறைய பேரோட ஜாதகங்களை தொடர்ந்து பார்த்து வந்துட்டு இருக்கோம். ஸோ தோஷம் இருக்கும், குரு பார்வை இருக்கிறனால தோஷம் வேலை செய்யாது. உண்மை ஜோதிட சாஸ்திரம் அதான், சித்தநாதர்களும் அதான் சொல்கிறாங்க. குரு பார்த்துட்டா அந்த தோஷத்தை வந்து தோஷமாக எடுத்துக்க வேண்டியதில்லை, அது யோகமாக தான் வேலை செய்யுன்றத சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா செவ்வாய் வந்து செவ்வாய் தோஷம் தான் நம்ம மக்களுக்கு எல்லாத்துக்கும் பெரும்பாலும் தெரிஞ்ச ஒரு விஷயம். செவ்வாய் 2, 4, 7, 8 இருந்தால் தோஷம், 7, 8, 12 இருந்தால் தோஷம். ஸோ அந்த தோஷம் படக்கூடிய ஸ்தானங்களில் செவ்வாய் இருந்தால் அவங்களோட சுபகிரகமான முழு சுபகிரகமான வியாழன் குரு பகவான் சேர்ந்துட்டார் அப்படின்னா அது எந்த இடத்துல இருந்தாலும் தோஷம் இல்லைன்ற மாதிரி ஆகிடும். இப்போ உதாரணத்துக்கு சொன்னால் 12ஆம் இடத்துல இருக்கார் செவ்வாய் அப்படின்னா பஞ்சனை தோஷம் அதை செய்யும். ஸோ அந்த செவ்வாயோட குரு பகவான் சேர்ந்தா மட்டும் இல்லை, அதுக்கு திரிகோண நிலைகளில் செவ்வாய் இருக்கிற இடத்துலேருந்து 5ஆம் இடம், 9ஆம் இடம் அப்படி குருவுடைய பார்வை கிடைக்க மாதிரியான சூழ்நிலை கூட குரு இருந்தாலும் அந்த செவ்வாய் வந்து தோஷம் செய்யாது அப்படின்றது ஜோதிட சாஸ்திரம் சித்தநாதர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அதுதான். ஸோ அந்த அளவுக்கு வந்து இப்போ செவ்வாய் தோஷத்தையே மட்டுப்படுத்தக்கூடிய, அதை யோகமாக மாற்றக்கூடிய அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு கிரகமாக நம்ம சுப கிரகமான குரு இருந்துட்டு இருக்காரு. ஸோ அப்படிப்பட்ட இந்த குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எல்லாருக்கும் நல்லவர், எல்லாருக்கும் நல்லது தான் நினைப்பாங்க, நல்லது தான் செய்வாங்கன்ற அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் 12 ராசிக்காரர்களுக்கும் மேஷம் முதல் மீனம் வரையான ராசிக்காரர்கள் அனைவருக்கும் நல்ல பலன்களை தான் கொடுப்பார். அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய பகை கிரகங்களுக்குமே நன்மையை தான் செய்வார். நல்லதை செஞ்சு திருத்துவோம். நம்ம ஐயன் திருவள்ளுவர் சொல்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா, இன்னா செய்தாரே ஒருத்தர் அவர் நானும் நன்மையும் செய்து விடல் அப்படின்ற அடிப்படையில் தன்னோட பகைவர்களுக்கும் தன்னால் கூடுமான வரைக்கும் நல்லதை செஞ்சு அவங்களோட தவறை உணர்த்துவாரை தவிர்த்து நெகட்டிவான பலன்களை கொடுத்து கெடுக்க மாட்டார். அந்த அளவுக்கு வந்து ஒரு சுபத்துவமான கிரகம் தான் நம்மளுடைய குரு பகவான். இவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த 119 நாட்கள் நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த வக்ர காலம் அப்படின்றது. ஸோ இதில் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் நல்ல பலன்களை கொடுப்பார் அப்படின்றது மாதிரி. இதை தாண்டி வக்ரம் மட்டும் நம்ம வச்சு பலன் சொல்லியிருக்கிறோம். இதை தாண்டி கோச்சார கிரகங்களும் நம்ம கணக்கு இருக்குது. முக்கிய கிரகமாக இந்த அரச ஆண்டு கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி, ராகு, அப்புறம் மாத கிரகங்கள் சூரியன், செவ்வாய், சுக்கிரன், இவங்க எல்லாத்தையும் வச்சு நம்ம பலன் பார்க்க வேண்டியது இருக்குது. கோச்சாரம் பார்க்குற அளவுக்கு அதுக்கு ஈக்குவலாக வந்து நம்ம வந்து உங்களோட சுய ஜனன ஜாதகமும் பார்த்து நம்ம பலன் எடுத்துக்கிறது நல்லது. ஜோதிடமே அதுதான். ஜோதிட சாஸ்திரமே வந்து பார்த்திங்கன்னா விதி, மதி, கதி அப்படின்ற 3 நிலைகளில் தான் இயங்குது. இதில் விதி அப்படின்றது வந்து லக்னம், மதி அப்படின்றது வந்து சந்திரன் ராசி, கதி அப்படின்றது சூரியன். இந்த 3 நிலைகளை வச்சு தான் ஒரு ஜாதகத்துக்கான பலன்கள் எடுக்க முடியும். இப்போ நம்ம வீடியோக்களில் நம்ம பார்க்குறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மதி அப்படின்ற சந்திரன் ராசியை வச்சு சொல்லக்கூடிய பலன்கள் தான். அதுபடி பார்த்துருக்கோம். அதுபடி உங்களுக்கு குரு என்னென்ன பலன்கள் கொடுப்பாரு அப்படின்றத பார்த்துருக்கோம். மேற்கொண்டு உங்களுடைய இன்னும் கூடுதலான விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறது உங்கள் சுய ஜாதகத்தோட இந்த டிஸ்பிளேல இருக்க எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. முழுமையான உங்களுக்கான எதிர்கால பலன்களை நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். நான் அதுக்கு உதவ தயாராக இருக்கேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியை சந்திப்போம்.